என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சோதனை காலம் எல்லாமே முடிந்துவிட்டது. இனி உனக்கு நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது என் செல்லமே. உன்னுடைய தந்தை Perumal நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். எல்லோர் கண்முன்னாலும் நீ சாதிக்கப் போகின்றாய். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்து அவர்கள் கண்முன்னாலேயே நீ நிமிர்ந்து சந்தோஷமாக ராஜ வாழ்க்கை வாழும்படி நான் செய்யப் போகின்றேன். உனக்காக நான் வைத்த சோதனைகளும் சரி, கஷ்டங்களை அனுபவித்து வந்த சோதனை காலமும் சரி, எல்லாமே உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது. இனி இன்பத்தை அனுபவிக்கப் போகும் வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது என் செல்லமே. நீ நல்லது நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது அதில் முதல் முயற்சியிலேயே தோல்வி அடைந்து விட்டால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய். தோல்வியையே உன்னால் வென்று வெற்றி பெற முடியும் என் செல்லமே. நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு துணையாக உன்னுடைய Perumal நான் இருந்து உனக்கான நிரந்தர வேலையையும் அமைத்து தருவேன். நிரந்தரமான நிம்மதியையும் நீ பெற்று வாழும்படி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்துவிட்டுதான் செல்ல வேண்டும் என்று இல்லை. தேவையில்லாத விஷயங்களையும் நீ விரும்பாத விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு கூட செல்லலாம் தானே. எறும்பானது வரிசையாக போய்க் கொண்டிருக்கும் போது அதன் பாதையில் ஏதாவது ஒரு தடையை உருவாக்கினால் அது அதை தவிர்த்துவிட்டு வளைந்து செல்கின்றதல்லவா? அதே போல்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு உன்னுடைய மனம் விரும்பாத விஷயம் ஒன்று நடந்தால் அதை எப்படி தீர்ப்பது என்பது பற்றி மீண்டும் மீண்டும் யோசிக்காமல் அதை தவிர்த்துவிட்டு போக கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை யார் வாழ்க்கையுடன் நீ ஒப்பிட வேண்டாம். உனக்கு சிறப்பானது எது என்பதை நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்களால் எப்படி அது சாத்தியமாகும்? உனக்கான எல்லா தகுதிகளும் திறமைகளும் நிறைய இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி அமைக்க நான் முடிவு செய்திருக்கின்றேன். உனக்காக நான் உருவாக்கிய பாதையில் உன்னை நான் பயணிக்க வைக்கப் போகின்றேன் என் செல்லமே. பயமின்றி முன்னேறி வா. தடைகள் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மாறப்போகின்றது. உன்னுடைய பொறுமையும் நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் சேர்த்து கனவில் கூட நினைக்க முடியாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகின்றது. உனக்கு உண்டான மனவலிகள் எல்லாமே உனக்கு தேவையானதை கற்றுக் கொடுத்த பின்னர் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும் என் செல்லமே. இப்பொழுது நீ அனுபவித்த இந்த சோதனை காலமும் கூட உனக்கு தேவையான ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாக்குவதற்காகத்தான் நான் செய்தேன். நீ எதற்கும் வருந்தாதே. உன்னுடைய மனக்கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போய் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை பார்க்கப் போகின்றாய்.
உறவுகள் உன்னை தள்ளிவிட்டார்களே என்று நினைத்து வருத்தப்படாதே. இப்பொழுது நீ என் மனதிற்குள் வந்துவிட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியை மட்டுமே பார்க்கப் போகின்றாய். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை உன்னுடைய பெருமாள் நான் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றேன் என் செல்லமே. நான் என்ன பாவம் செய்து விட்டேன் அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று நினைத்துதானே இத்தனை நாட்கள் வருந்தினாய். இப்பொழுது எல்லாம் மாறப்போகின்றது. உனக்காகவே நான் மாற்றப் போகின்றேன். உன்னுடைய கண்ணீரை துடைத்து உன்னுடைய குறைகளையெல்லாம் களைந்து என் மடி மீது உன்னை தலை வைத்து உறங்கும்படி நான் செய்து காட்டுகின்றேன் என் செல்லமே. உன்னுடைய மனபாரங்களையெல்லாம் குறைத்து சந்தோஷங்களை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். காலங்கள் தான் கடந்து போயிருக்கின்றதே தவிர உனக்காக நான் எழுதி வைத்ததும் ஒதுக்கி வைத்ததும் நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்ததை நிச்சயமாக உன்னுடைய கைகளில் கொடுத்தே தீர்வேன். பொறுமையும் கடவுள் மீது நம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என்பதை எப்பொழுதும் மனதிற்குள் சுமந்து கொண்டு பக்தியோடும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். பெருமாளே துணை என்று நீ நித்தமும் ஒரு முறையாவது உன்னுடைய வாழ்க்கையில் சொன்னால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வைப்பேன். நீ உன்னுடைய வாழ்க்கைக்குள் எத்தனை முறை தோல்வி அடைந்திருந்தாலும் சரி, எவ்வளவு மிகப்பெரிய பிரச்சனைகளில் சிக்கி மாட்டி தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் சரி, வெகு விரைவிலேயே உன்னை மேலே உயர்த்தி கொண்டு வந்து விடுகின்றேன் என் செல்லமே. கொஞ்சமும் மன நிம்மதி இல்லாமல் இப்பொழுது நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை கண்டதால் தான் உனக்கு துணையாக வந்து உன்னுடைய கவலைகளை போக்குவதற்காக நான் முடிவெடுத்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணத்தோடு நீ எந்த வேலையை செய்தாலும் அதில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் என்பதை மறவாமல் உனக்கான விஷயம் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். கஷ்டங்கள் எல்லாம் கலைந்து போய் சந்தோஷம் அளவுக்கு அதிகமாக உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலேயே உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் செய்து வா. நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள், அவற்றில் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது, கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கத்தில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். அந்த கதாபாத்திரத்தில் எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் இடம்பெறும். அவர்களில் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றே இருக்கும். ஒரு அன்பு கிடைக்கும் போது வரும் சந்தோஷமும் விலகும் போது வரும் வலியும் என பல வர்ணங்கள் கொண்டதுதான் அந்த வாழ்க்கையின் பக்கங்கள். இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலும் அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன்னுடைய கைகளில் இல்லை. யார் உன்னுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது நான். இங்கு நடப்பது எதற்குமே நீ காரணம் இல்லை என்பது புரிகின்றதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கஷ்டங்களும் வருவது இயல்புதான். அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகின்றேன் என்று சொல்வது அர்த்தமற்றதல்லவா? முதலில் கூறியபடி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என்னுடைய சம்மதம் வேண்டும். அதனால் இனியும் தனித்து வாழப்போகின்றேன் என்று புலம்பாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த உறவு இடம்பெற வேண்டும், எந்த உறவு நீடிக்க வேண்டும், எந்த உறவு நீடித்தால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் என்பதை நான் அறிவேன். நீ வேண்டுமென்றாலும் நீ வேண்டாம் என்றாலும் உன்னுடைய மனம் விரும்பும் ஓர் உறவை உன்னுடைய அப்பா நான் உனக்காக அனுப்பி வைத்தே தீருவேன். உறவுகள் எல்லாம் கசந்து விட்டதே என்று ஓரமாக உட்காராதே. கசப்பான வேப்பங்காய்களை இனிக்க செய்தவன் நான். இந்த கசப்பான வாழ்க்கையை இனிக்க வைக்க எனக்கு ஒரு நொடி போதும். உன்னுடைய மனதை புண்படுத்தி சென்றவர்களையும் உன்னை வேண்டாம் என்று விலகிச் சென்றவர்களையும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வரச் செய்ய எனக்கு ஒரு நொடி போதும். எனவே உறவுகளை நினைத்து ஏங்காதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கை தட்டலில் ஓசை வரும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ யோசிக்காதே. உறவுகளோடு சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கூடிய விரைவில் நீ துவங்க போகின்றாய். உன்னுடைய மனம் விரும்பும் உறவு உன்னை தேடி உன்னுடைய இல்லம் தேடி வரும். சகல சௌபாக்கியங்களுடனும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடனும் என்னுடைய பிள்ளை சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய்.